ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து நேற்று ஈவினிங்லேருந்து எடுத்த வீடியோ, வியாழக்கிழமை சாயந்தரத்துலேருந்து எடுத்த வீடியோ. அதை தான் இன்றைக்கி நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மனசு கஷ்டத்தோடு தான் வந்தாங்க. ஏன்னா அவங்க படிக்கும்போது ஒரு ப்ரொஃபஸர் வந்து தெரியுமா ஒருத்தவங்க. ஸோ அவங்க வந்து நேற்று இறந்து போயிட்டாங்களாம். அந்த நியூஸ் வந்து அவங்களுக்கு இமெயில் வந்திருந்தது.
என்ன பண்ற மகேஷ்?
ஸோ அதை பார்த்தோன்னே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார், ஒரு மாதிரி தான் இருந்தார். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசெல்லாம் ஆகலை, ஒரு 50 வயசுக்குள்ளே தான் இருக்கும், 50-60 வயசுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இரு இரு.
ஸோ மனுஷனோட வாழ்க்கை எப்போயுமே நிரந்தரம் இல்லை, யார் எப்போ என்ன ஆவாங்கன்றதை சொல்ல முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார்.
எதுல உட்கார்றேன்? அதை எட்டாதுடா.
அப்புறம் நானும் சொல்லிகிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது, அதையெல்லாம் நினச்சோன்னா நம்ம வாழ முடியாது, இருக்கிற வரைக்கும் நம்ம ஹாப்பியாக வாழ்வோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி.
உட்காரேன்.
ஸோ என்ன ப்ராப்ளம்னா ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹெல்த் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சியும் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உடம்புக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கும்போது அது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
நானுமே இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டேன், ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் லேசியாகவே இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து உடம்புக்கு வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளால் எக்ஸசைஸ் பண்ண முடியாட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங்காவது போகணும். ஸோ அதனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்ததா, சரி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். கடைக்கு போய் கொஞ்சம் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு.
எவ்வளோ கருது? $10.
வீட்டில் எந்த ஃப்ரூட்ஸுமே இல்லை, அதுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு எதுவும் இல்லை.
சிங்கப்பூர்ல கூட விலை கம்மியா இருக்குமா?
சரி கொஞ்சம் பழங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ருனையில் வந்து எக்ஸ் மால்னு சொல்லிட்டு ஒரு மால், அங்கே வந்து இந்த ஆப்பிள் இதெல்லாமே கொஞ்சம் ஆஃபரில் போடுவாங்க.
8.4. வைங்கண்ணா வீட்டுல.
ஸோ அதனால் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த மாம்பழத்தை பார்த்தோன்னே காமெடி ஆகிடுச்சுங்க. இது பாருங்கள், மாம்பழமாக பப்பாளியானே தெரியல.
ஏய், $1 தான்ப்பா.
நானும் ஹஸ்பண்டும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ $10 போட்டிருக்காங்க.
ஆ, ஆமா. ஆ, ஒன்னு இல்லைன்னா ஒண்ணு வாங்குறது.
$10னா நம்ம ஊர் காசுக்கு 600 ரூவா கிட்ட வரும். ஸோ அப்போ நாங்கள் எடுத்து அது எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு பில் போட்டோம்.
ம், எவ்வளோ?
அதில் வந்து $1 தான் காமிச்சிச்சு. என்ன கம்மியாக இருக்குது, அப்போ கம்மியாக தானே இருக்குது, ஒரு மாம்பழத்தை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா, அதுக்கப்புறம் பார்த்தா அது பப்பாளியோட ரேட்டு, அந்த கோடு வந்து மாற்றணும் போல்.
$2. அந்த ஆப்பிள் எவ்வளோ?
ஸோ பப்பாளியோட ரேட்டு தான் இது காமிக்குது, மாம்பழத்தோடது இல்லைன்னு சொல்லிட்டு அதோட நாங்கள் அதை வச்சுட்டோம். ரொம்ப அதிகமாக விலை இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்குறது கிடையாது.
அது எவ்வளோன்னு போட்டுங்க.
ஆஃபரில் கிடைக்கிறது, அப்புறம் விலை குறைவானது, இந்த லோக்கல் ஃபுட்ஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும்.
பியரா?
பப்பாளி, அப்புறம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் இந்த ஆப்பிள் கூட கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு பேக் வந்து $4 அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
ம், ஒன்று வாங்க.
அதுக்கப்புறமா இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு வந்து இப்போ புதுசாக வந்து எடுத்திருக்கோம், பார்த்து எடுத்தோம். ஏன்னா இது வந்து லோக்கல் ஃப்ரூட் போல், ப்ருனைலேயே விளையிறது போல், பில்லுலேயே லோக்கல் ஃப்ரூட் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப கம்மி தான், $1 அப்புறம் கூட கொஞ்சம் $2க்குள்ளே தான்.
இது சாலட் மாதிரி பண்ணி சாப்பிடலாம் மிகிலு.
ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது, விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் வந்து வாங்கிட்டோம், சும்மா சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
லோக்கல்னால விலை குறைவு. ம்.
அதுக்கப்புறம் பால், முட்டை, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு அப்புறமா இந்தியன் ஸ்டோர் வந்து போயிருந்தோம்.
ம்.
அங்கே தான் இந்த கம்பு இது எல்லாமே கிடைக்கும், மில்லட்ஸ் எல்லாமே. ஸோ அங்கே போயிட்டு அதையும் வாங்கிட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு, இங்கே ப்ருனையில் பார்த்திங்கன்னா நல்ல உருளைக்கிழங்கே கிடைக்கிறதே அதிசயமாக இருக்குங்க. எல்லாமே முளைச்சி முளைச்சி இருக்கும். ஸோ இங்கே கிலோவில் வாங்கும்போது உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் விலை கூட. மற்றபடி இந்த பெட்டி பெட்டியாக வரும், மொத்தமாக 5 கிலோ அந்த மாதிரி.
மேகி வாங்குவோமா?
அப்படி வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல உருளைக்கிழங்கு கிடைக்கும்போது நாங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சுருப்போம்.
நைட்டு சாப்பிட
இந்த டைம் நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்தோம், நல்ல உருளைக்கிழங்கே இல்லை. அதோட சரி கிடச்சதை மட்டும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
முகில் என்ன பண்றீங்க?
அது மட்டும் இல்லாமல் இந்த குவைத்தில் வந்து ஒரு பில்டிங் வந்து தீ பிடிச்சி அதில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று சாயந்தரம் ஃபுல்லாக எங்கள் அப்பாட்ட வந்து நான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் அப்பாவும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ நான் எங்கள் அப்பாட்ட பேசும்போது அவங்க அந்த இடத்தையும் நேரில் போய் பார்த்தோன்னு சொன்னாங்க.
எடுத்துட்டு போங்க. நான் எவ்வளவு கஷ்டமான வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா. அதில் ராமநாதபுரம் நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தவங்க, அவங்க அடுத்த மாதம் ஊருக்கு போகிறதா இருந்தாங்களாம். ரொம்ப வருஷமாக வெளிநாட்டில் இருக்காங்களா, ஒரு 26 வருஷமாக.
கீழே எடுத்துட்டு போலையா எதையும்? Take milk.
So இந்த டைமு வீசாலாம் முடிய போகுது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு தடவையாக ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு இருந்தாங்களாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆகிடுச்சாம். ஸோ நிறைய பேர் கேரளாவில் உள்ளவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க, ஆனால் நியூஸில் கம்மியாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க.
நீ 10 வருஷம் ஆனா உங்களே தூக்கிட்டு உள்ள போயிருவியா?
ரொம்ப கஷ்டந்தாங்க.
ஏங்க
ஃபேமிலி எல்லாத்தையுமே விட்டுட்டு வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வந்து திரும்ப நம்ம ஊருக்கு வந்து ஃபேமிலியோடு இருக்க முடியலை அப்படின்னு நினைக்கல ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டுகளை வந்து தவிர்க்க முடியாது, வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு போனோம்.
இவ்வளவு நாள் என்னைய டிபெண்ட் பண்ணி எப்படி ஆக்குனீங்க? அதிசயமான உண்மை.
ஸோ அதுவும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இந்தியன் ஸ்டோரில் வந்து பொரி வாங்கிட்டு வந்திருந்தோம். பொரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பசங்க நல்லா வந்து பொரி சாப்பிடுவாங்க. ஸோ வந்தோடனே அதை கட் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஸோ டேட்டு வந்து இருந்தது இந்த பொரிக்கு, ஆனால் ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. மேபி அதை பேக் பண்ணி ரொம்ப நாளாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி. முகிலுக்கு பொரினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட அதை கொட்டி கொடுத்தோன்னே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நைட்டுக்கு வந்து என்ன சாப்பாடு வந்து பண்ணலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன்னா சரி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குருமா மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு உருளைக்கிழங்கு சாப்பிட்டு. அதுக்கப்புறம் கோதுமை தோசை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஹோட்டலில் ஏதாவது போய் சாப்பிட்லான்னு பார்த்தோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் திருப்தியாகவே இருக்காது. ஸோ இந்த ஊர் சாப்பாடு நமக்கு பிடிக்காது, என்னன்னாலும் நம்ம ஊர் சாப்பாடு தான் நமக்கு பிடிக்கும் அப்படின்றனால வீட்டிலேயே வந்து சமைக்க வந்து பிளான் பண்ணிட்டேன். இந்த பொருட்கள்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸ்வீட் கார்ன் வாங்கியிருந்தேன் பசங்களுக்கு. அப்புறம் ஒரு பவுடர் டப்பா வாங்கியிருந்தேன்.
நான் வெளியில் போகும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக பவுட்ரு போடுவேன். ஸோ இந்த பவுடர் நம்ம ஆல்ரெடி வாங்கியிருந்தது டேட் முடிஞ்சு போச்சு, அதோட அது வாங்கியிருந்தேன். அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்டு 2 பாக்கெட்டு, அப்புறம் பார்லி வாங்கியிருந்தேன் 2 பாக்கெட்டு. இட்லி தோசைக்கெலாம் வந்து பார்லி வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் வந்து அந்த மில்லட் வகையை சார்ந்தது தான். அப்புறம் கம்பு 2 கம்பு கம்பு, அதாவது அதுவும் இந்த மில்லட்டு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுது. என்னென்னா, குருட்டுத்தனமாக யாரையுமே நம்பிடக்கூடாதுங்க. உண்மையாகவே என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த ஒரு விஷயம். சில பேர் வந்து நம்மக்கிட்ட ஆரம்பத்தில் நல்லா தான் பேசுகிறாங்க, உங்களை பிடிக்கும் அப்படி இப்படி சொல்லிட்டு நல்லா பேசுகிறாங்க. அது பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் நம்மளை வந்து காண்டாக்டே பண்ணுற மாதிரி தோணுது. எப்படி சொல்கிறேன்னா, ஏதோ மனசுக்குள்ளே இவங்கக்கிட்ட போனோன்னா நமக்கு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஏதோ ஒரு தேவைக்காக தான் வராங்க. வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு தேவை கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க சில பேர். சில பேர் நம்மக்கிட்ட அவங்க எதிர்பார்த்த தேவை கிடைக்கலன்னு வைங்களேன், அப்படியே சடனாக அப்படியே பேசாமல் போயிடுவாங்க. இப்போ நான் ரீசெண்டாக வந்து அது என்னோடய லைஃப்பில் நடந்தது. ஸோ அந்த மாதிரி பீப்புளோட கண்டிப்பாக வந்து நம்ம வந்து காண்டாக்டே வச்சுக்கிறக்கூடாது. ரொம்ப ரொம்ப அது வந்து டேஞ்சர். ஏன்னா தேவைக்காக பழகுறவங்க எப்போவுமே நம்ம கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவே மாட்டாங்க. ஆமாம், அப்படிப்பட்ட ஆளுக்கு நம்மக்கிட்ட வந்து திரும்ப பேசினா கூட நம்ம வந்து அவங்கள அவாய்ட் பண்ணுறது தான் நம்மளோட லைஃபுக்கு வந்து நல்லது. உண்மை தானே? நம்மக்கிட்ட நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக எப்பவும் போல் பேசுகிறவங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவும் நார்மலாக இருப்பாங்க. பட் மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒரு மாதிரி, அதாவது அவங்களோட தேவைக்காக நம்மக்கிட்ட பேசுகிறவங்க எப்போவுமே வந்து டேஞ்சர் தான். ஸோ அந்த மாதிரியான ஆட்களோடு நம்ம வந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். என் லைஃப்பில் இப்போ ரீசெண்டாக அது வந்து நடந்துச்சு. ஒருத்தவங்க திடீர்னு நான் என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க, நல்லா பேசினாங்க, உங்களை பிடிக்கும் அப்படி இப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் பேசினாலும் நம்ம ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம்ல, அப்படி தான் நானும் பேசினேன். பட் அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு நோக்கத்தோடு என்னோட காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க நினச்சது என்கிட்ட நிறைவேறலை போல், அவங்க எதிர்பார்த்தது. ஸோ அவங்க வந்து அப்புறம் பார்த்தா என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட எப்பவும் பேசுகிற மாதிரி பேசவே இல்லை. ஸோ அப்போ தான் தோணுச்சு, அப்போ வந்து தேவைக்காக தான் வந்து நம்மக்கிட்ட வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்புறம் தோணுச்சு, இந்த மாதிரியான ஆட்களோட பழகுறதுக்கு நம்ம பழகாமையே இருந்துடலாம். ஏன்னா அது நமக்கு தேவையில்லாத மன கஷ்டம் தானே. அப்புறம் நம்ம மனசு தோணும், ஏன் அவங்க வந்து நம்ம கூட பேசாமல் போனாங்க, ஏன் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஆரம்பத்துலேயே ஒருத்தவங்களோட கேரக்டர் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், டக்குன்னு வந்து நம்ம விலகிடணுங்க. இல்லைன்னா வைங்களேன், திரும்ப திரும்ப நம்ம மன சங்கடம் தான் வரும். நிறையா தேவையில்லாத குழப்பங்கள் வரும், தேவையில்லாமல் நம்ம அதையே யோசிச்சுட்ருப்போம், வீட்டு வேலை பார்க்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் நான்லாம் எப்படின்னா, ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை டக்குன்னு மறக்க மாட்டேன், அது மனசுலேயே போட்டு எனக்கு உறுத்திட்டே இருக்கும். ஸோ ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இந்த உலகத்தில். யாரையுமே வந்து கண்மூடித்தனமாக நம்ம நம்பிடக்கூடாது 100%. நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, அந்த சைடு போய் நம்மளையே பற்றி ஒரு மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஸோ அதனால் நம்ம உண்டு நம்ம வேலையுண்டுன்னு போயிடணும். சில பேர் எப்படி பண்ணுவோன்னா, சில பேருக்கு நம்ம உதவி நல்லது தான் பண்ணுவோம், ஆனால் அது கடைசியாக நமக்கே வந்து ஆபத்தில் முடிஞ்சிடும். அதனால் யாரு கூடயுமே நம்ம அளவோடு இருந்துக்கணும். அதே மாதிரி ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறணும். சில பேர் யாருன்னே தெரியாது, அவங்கக்கிட்ட போய் நம்ம ஓவராக அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது. நம்மளும் அதே மாதிரி அவங்கக்கிட்ட ஓவராக அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது. ஸோ என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி இருந்தோன்னு வைங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ளே சமைக்க வந்துட்டேன். கோதுமை தோசைக்கு வந்து எப்படி வந்து மாவு கரைப்பேன்னா, நான் 2 முட்டை போட்டு எப்போவுமே மாவு கரைச்சி வச்சுருவேன். நார்மலாக எப்போவும் வந்து கோதுமை மாவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் முட்டை 2 போட்டு அது கூட கேரட் வெங்காயம் அந்த மாதிரி போட்டு வந்து அடை தோசை மாதிரி சுடலாம். என்கிட்ட கேரட் இல்லாதனால நான் வந்து வெங்காயம் மட்டும் போட்டால் நல்லா தெரியாது, வெறும் பிளெயின் தோசாவே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 முட்டை உப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கோதுமை தோசை பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த முட்டையோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வரும். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணுறதுக்கு வந்து உருளைக்கிழங்கை வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கிட்டு சின்ன சின்னதாக, ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் எப்போவும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைப்போம்ல, அது கூடயே கொஞ்சம் தேங்காய், சீரகம், சோம்பு இது எல்லாமே போட்டு வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 முந்திரி சேர்த்துருக்கேன். அப்புறம் கசகசா இருந்தாலும் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு இப்போ குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். இப்போ குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் நம்ம வந்து சேர்ப்போம்ல, அது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு பட்டை, அதுக்கப்புறம் இந்த அன்னாசிப்பூ, பிரியாணி இலை அதெல்லாமே சேர்த்துட்டு பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையுமே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மல்லி இலை, அப்புறம் புதினா இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கல. ஸோ கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா வந்து ஒரு தக்காளி வந்து நறுக்கி சும்மா கையை வச்சு நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன், சீக்கிரம் வேகணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு தேங்காய் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வந்து சேர்த்துடலாம். இதுதான் மெயினான இதுவே இந்த உருளைக்கிழங்கு குருமாக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். தேங்காய் அந்த முந்திரி இதெல்லாமே சேர்க்கும் போது கசகசா சேர்த்தோன்னா இன்னுமே நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான மசாலா, எப்போவுமே குருமாக்கு நம்ம என்னென்ன மசாலாலாம் சேர்ப்போம், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, என்னென்ன மசாலாலாம் சேர்க்கணுமோ அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, இது கூட பட்டாணி, அதுக்கப்புறமா கொண்டக்கடலை, இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ராஜ்மா, இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவும் ஊற வைக்காமல் போயிட்டேன். பட்டாணி, கொண்டக்கடலை எதுவும். ஏன்னா சடனாக டக்குன்னு பிளான் பண்ணது தான் இது சமைக்கிறதுக்கு. அதனால் உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 4-5 விசில் வச்சோம்னாலே வந்து நல்லா உருளைக்கிழங்கு வந்து வெந்துடும். தண்ணி வந்து அளவாக வைக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சுன்னா அது வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், அப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பார்த்து தண்ணி கூட நான் இருந்தால் கூட நம்ம வந்து வற்ற வச்சுக்கிறலாம், கம்மியாக சேர்த்துடக்கூடாது. அது வந்து இப்படி ஒரு 5 விசிலாவது வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா குருமா கன்சிஸ்டன்சிக்கு உருளைக்கிழங்கு வெந்து வரும். அதுக்கப்புறம் அந்த அடுப்பில் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா கோதுமை தோசை ஊற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரவே டைம் ஆகிடுச்சு, ஒரு 8 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரவே. அதுக்கப்புறமா நான் வந்து வீடியோ எடுத்து குக் பண்ணுறதுனாலே கொஞ்சம் டைம் எடுக்கும். வீடியோ எடுக்காமல் குக் பண்ணேன்னா டக்குன்னு முடிச்சிருவேன். பட் வீடியோ எடுக்கிறனால ஒவ்வொரு ஆங்கிளாக வச்சு நம்ம மாற்றி மாற்றி எடுக்கிறனால லேட் ஆகும். ஸோ அதனால் டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு இருந்தேன். பசங்க தூங்கிட்டாங்கன்னா அப்புறம் அவங்கள எழுப்பி சாப்பாடு கொடுக்குறது கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 விசில் டக்குனே வந்துருச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு அப்படியே குக்கரை வந்து விசில் வந்து ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வர்ற மாதிரி. அதுக்கப்புறமா தோசை வந்து ஊற்ற ஆரம்பித்தாச்சு. ஸோ அதனால் நம்ம லைஃப்பில் வந்து யாரையுமே வந்து கண்மூடித்தனமாக வந்து நம்பிடக்கூடாது. நம்ம ரொம்ப பழகுனவங்க அப்படின்னா நமக்கு தெரியும் அவங்கள பற்றி. திடீர்னு நம்ம லைஃப்பில் வர்றவங்க கிட்ட வந்து அதே மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கிற எந்த விஷயங்களையுமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிடக்கூடாது. ரொம்ப வந்து நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் என்ன எங்கே எப்படி நடக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்ம வந்து நல்லா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லக்கூடாது. நம்ம ஃபேமிலி விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஸோ அதுவே வந்து நமக்கு ஒரு சில நேரங்களில் ஆபத்தாக கூட முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணேன். ஃபைனலாக சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே ஆதவ் வந்து தூங்கிட்டான். அவனை எழுப்பி எப்படி சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் அப்பா தூக்கி தூக்கி பார்த்தாரு, எந்திரிக்கவே இல்லை. ஆனால் சமைக்கிறதுக்குள்ளே அந்த பொரி, அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. இருந்தாலும் நைட்டு சாப்பிடாம தூங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு தோசையாவது சாப்பிட்டு தூங்கினா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும் நமக்கெல்லாம், அம்மாக்களுக்கெல்லாம். அப்புறம் தோசை, அப்புறமா அந்த உருளைக்கிழங்கு குருமாவுமே சூப்பராக இருந்தது. இந்த குருமா வந்து காலையில் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சமாக இருந்தால் நல்லா சூடு பண்ணி வச்சிடணும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது. சூடு பண்ணி அப்படியே வச்சுட்டு காலையில் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த உருளைக்கிழங்கோட ஊறி நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ளேவராக. சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். ஹஸ்பண்டுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். முயலுக்கு வந்து பிளேட்டில் எடுத்து கொடுத்தேன். அவன் வேணான்னு சொல்லிட்டா. ஃபஸ்ட்டு அவனுக்கு தான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் சரி நம்ம சாப்பிட்டுட்டு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்த ஆப்பிளை தான் வந்து முகில் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை தானே, அதனால் பாத்திரம்லாம் விளக்கவே இல்லை, அப்படியே தூங்கிட்டேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை அதுக்கு ஸ்கூல் லீவில், அப்போ ஃப்ரீயாக எழுந்திரிச்சு வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.